வெள்ளை மூக்கடலை குருமா பண்ணலாம், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு. நான் வந்து மூக்கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். மூக்கடலையை குக்கரில் போட்டேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ விசில் போட்டு எடுத்துடலாம். சன்னா மசாலாவுக்கு ஒரு பவுடர் அடிச்சுக்கலாம், ட்ரை பவுடர். இப்போ இதை மட்டும்தான் நம்ம அந்த கிரேவிக்கு போட போகிறோம். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பட்டை, ஒரு நாலு லவங்கம், மூணு காஞ்ச மிளகா, ஒரு பிஞ்ச் வெந்தயம். இதுதான் அந்த ட்ரை பவுடர். இப்போ இதை நம்ம வறுத்துட்டு அரைச்சிடலாம். நான் கடாயில் போட்டு எல்லாத்தையுமே நல்லா வறுக்கிறேன். வறுத்துட்டு நம்ம இதை பவுடர் பண்ணிடலாம். சன்னா மசாலாவை தாளிச்சிடலாம். கடாய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருது. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போட்டோம். வறுத்து வச்ச அந்த வறுத்து வச்சது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ பவுடர் பண்ணிடலாம். அந்த எல்லாத்தையுமே ட்ரை ரெண்டு ஸ்பூன் சன்னா மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வேக வச்சு வச்சுருந்த மூக்கடலை அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விடுங்க. ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றா சேர்ந்து உப்பு போடுங்க. குழம்பு வந்து நல்லா சுண்டட்டும். போட்ட மசாலா தக்காளி எல்லாமே வந்து அந்த மூக்கடலையோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இது ட்ரை ஆன உடனே masala ready. Restaurant style chana gravy ready ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.